தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு தெய்வமே இறைவா, இந்த காலை வேளையை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். பொது காலத்தினுடைய 10வது வாரம், இந்த வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் 13ஆம் நாள், புனித திரு அவை கோடி அற்புதர் நா அழியா புனிதர் புனித அந்தோனியாருடைய விழாவை கொண்டாடி மகிழுகிற இந்த அற்புதமான நாள். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எவ்வளவு பிரமாணிக்கமாக வாழ வேண்டும். எமது சொல்லால், எமது சிந்தனையினால், எமது செயலால் நாங்கள் உமக்கு பிரியப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எம் பாதுகாவலர் கோடி அற்புதர் நாவழியா புனிதர் புனித அந்தோனியாரூடாக கற்பிக்கின்றது. அதுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஒரு புனிதமான வாழ்வை வாழ்ந்து காட்டிய அந்த லிஸ்பனிலே பிறந்து இத்தாலியிலே பாதுவாவிலே வாழ்ந்து மரித்து போன அந்த புனிதருடைய வாழ்வை நாங்கள் பார்க்கிறோம். அவர் வழியாக உம்மை மாட்சிப்படுத்தி அவருடைய வாழ்வை பார்க்கிறோம். அவர் எவ்வளவுக்கு உமக்கு ஏற்றவராக வாழ்ந்தார் என்பதை பார்க்கிறோம். தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் நமது பலவீனங்களை எல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு உம்முடைய சாட்சிகளாக இந்த மண்ணுலகிலே வாழ நமக்கு கற்றுத்தர வேண்டுகிறோம். உம்முடைய அன்பு மகன் மகளாக நாங்கள் வாழ உமக்கு அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சிந்தனையும் எங்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் உம்முடைய அன்பை பிரதிபலிக்க எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். இன்றைய நாளிலே அன்புக்காக ஏங்குகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். பல்வேறு நோய்களினால் வேதனைப்படுகிறவர்களை ஆசீர்வதியும். பல்வேறு துயரங்களில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்து வழிநடத்தும் தெய்வமே, ஆமென்.